வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இனி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா திருமுல்லைவாசல் ஊரில் அருள்பாலிக்கும் முல்லைவனநாதர் திருக்கோயில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்தபடியே முல்லைவனநாதரை நாம் காணலாம். கோயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோயில். பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம். மிக சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலம். மன்னர் ராஜராஜ சோழன் பாட்டனார் கிள்ளிவளவன் வழிபட்ட திருத்தலம். இந்த வீடியோ பார்த்து கொண்டே கோயிலும் சுற்றி பார்த்துவிட்டு கோயிலோட தல வரலாறும் நம்ம இன்றைக்கி கேட்போம். தல வரலாறு மிக அருமையாக இருக்கும். கோயில் பார்த்து கொண்டே அந்த கோயில் நீங்கள் நேரில் போய் பார்க்குறத விட இந்த வீடியோவில் இன்னும் சிறப்பாக இருக்கும். மெதுவாக எடுத்து போட்டிருக்கேன், பொறுமையாக பாருங்கள். இந்த கோயிலோட தல வரலாறும் இப்போ நம்ம கேட்போம்.
இங்கு சிவன் 3.5 அடி உயரத்தில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்குள்ள லிங்கத்தில் வாளால் வெட்டப்பட்ட காயத்தழும்பை இன்றும் காணலாம். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 7வது தேவார தலமாகும். சூரிய சந்திர கிரகணம் அமாவாசை காலங்களில் இங்கு வந்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு மறுபிறப்பில்லை என்பது ஐதீகம். பொதுவாக எல்லா பெரிய சிவத்தலங்களிலும் பள்ளியறை உண்டு. தினமும் அதிகாலை வேளையிலும் இரவு வேளையிலும் பள்ளியறை பூஜை நடப்பது வழக்கம். ஆனால் பள்ளியறையே இல்லாத சிவத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருமுல்லைவாசல் ஆகும். திருமுல்லைவாசல் என்ற இத்தலத்தின் இறைவன் முல்லைவனநாதர். 3.5 அடி உயரத்தில் பெரிய சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இவருக்கு யுதிகா பரமேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. அம்பாளின் பெயர் அணிகொண்ட கோதை என்ற சத்தியானந்த சௌந்தரி. பஞ்சாட்சர மந்திரம் பற்றி அறிந்து கொள்ள இங்குள்ள முல்லைவனநாதரை அம்மன் வழிபட்டதால் சிவபெருமான் குருவாக இருந்த அம்மனுக்கு உபதேசித்தார். எனவே இத்தலத்தில் சிவன் குருவாக வீற்றிருக்கிறார். எனவே இங்கு பள்ளியறையும் பூஜையும் கிடையாது. சுசாவி என்பவரின் மூத்த பிள்ளை வாமதேவர். தந்தை இறந்ததும் அவரது எலும்பை புண்ணிய தீர்த்தங்கள் பலவற்றிலும் போட்டார். அப்படி போட்டு வரும்போது இத்தலத்து தீர்த்தத்தில் போடும்போது அந்த எலும்பு ரத்தின கல்லாக மாறியது. உடனே தந்தைக்கு பிதுர்க்கடன் ஆற்றினார். அத்துடன் தந்தைக்கு முக்தியளிக்க தயாரானார். இத்தலத்தில் வாயு திசையில் உள்ள கிணற்றில் கங்கை வாசம் செய்வதாக ஐதீகம். இத்தலம் 1300 வருடங்களுக்கு முன் கிள்ளிவளவனால் கட்டப்பட்டது. இத்தலத்தை பற்றி திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார்.
கரிகால சோழனின் பாட்டனார் முதலாம் கிள்ளிவளவன் சரும நோயால் மிகவும் வேதனைப்பட்டான். நோய் தீர வேண்டுமானால் சிவத்தலம் ஒன்றில் உள்ள தீர்த்தத்தில் நீராட வேண்டுமென அரண்மனை வைத்தியர்கள் கூறினர். நோய் தீர தன் பரிவாரங்களுடன் இத்தலத்தில் அருகில் உள்ள கடலில் நீராட வந்தான். அப்போது இந்த பகுதி முழுவதும் முல்லை கொடிகளாக இருந்தது. எனவே இவர்கள் வந்த குதிரையின் குளம்பு முல்லை கொடிகளில் சிக்கிக் கொண்டது. அதற்கு மேல் குதிரைகளால் நகர முடியவில்லை. முல்லை கொடிகளை கிள்ளிவளவன் வாளால் வெட்டும் போது அதன் கீழே இருந்த சுயம்பு மூர்த்தியின் மீது பட்டு ரத்தம் பெருகியது. அதிர்ச்சி அடைந்த கிள்ளிவளவன் ஏதோ ஒரு உயிரை வெட்டிவிட்டோமே என பார்க்க அங்கே லிங்கம் ஒன்று ரத்தினம். முல்லை கொடிகளை கிள்ளிவளவன் வாளால் வெட்டும் போது அதன் கீழே இருந்த சுயம்பு மூர்த்தியின் மீது பட்டு ரத்தம் பெருகியது. அதிர்ச்சி அடைந்த கிள்ளிவளவன் ஏதோ ஒரு உயிரை வெட்டிவிட்டோமே என பார்க்க அங்கே லிங்கம் ஒன்று ரத்தம் வழிய காட்சியளித்தது. தெரியாமல் மாபெரும் தவறு செய்துவிட்டோமே என வருந்திய வளவன் தன்னைத்தானே வெட்ட முயன்றான். உடனே ஈசன் பார்வதியுடன் ரிஷபரூபராக காட்சி தந்து கிள்ளிவளவனை காப்பாற்றினார். எனவே இத்தலத்திற்கு திருமுல்லைவாசல் என்ற பெயர் வந்தது. லிங்கத்தில் வாளால் வெட்டப்பட்ட காயத்தழும்பை இன்றும் காணலாம். அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் 3.5 அடி உயரத்தில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்குள்ள லிங்கத்தில் வாளால் வெட்டப்பட்ட காயத்தழும்பை இன்றும் காணலாம்.
வங்கக்கடல் கடலோரம் திருமுல்லைவாசல் எனும் ஊரில் அருள்பாலிக்கிறார் முல்லைவனநாதர். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறைகள் ஏதாச்சும் இருந்துன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி திருமுல்லைவாசல் திருக்கோயில் இன்றைக்கி பார்த்துருக்கோம். வேறொரு திருக்கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.